ஒரு தொடர் எழுத்து கோர்வை எங்க வருதுன்னா, நம்மளுடைய ஈரான் பகுதியில், ஈராக் ஈரான் பகுதியில், மெசபடோமியா பகுதியில் இருக்கக்கூடிய அந்த நிலப்பரப்பில் கண்டெடுக்கப்பட்ட இரண்டு விதமான இலக்கியம். ஒன்று ஹமுராபியினுடைய சட்டங்கள், இன்னொன்னு கில்காமேஸ் என்கின்ற ஒரு இலக்கியம். இந்த ரெண்டும் மிக முக்கியமானது. உலகத்தினுடைய தொன்மையான சட்டம், முதல் சட்டம் ஹமுராபியுடைய சட்டம். உலகத்தில் உள்ள மிக முக்கியமான முதல் இலக்கியம் கில்காமேஸ். இது ரெண்டுமே ஒரு களிமண் ஸ்லேட்ல, களிமண்ல இந்த புத்தக வடிவத்தில் இருக்கிற களிமண்ல அவங்க அதை எழுதியிருக்காங்க. கிறுக்கல் இல்ல, எழுதலுக்கு வர்றாங்க. அந்த களிமண் ஸ்லேட்டில் எழுதப்பட்ட காவியம் தான் கில்காமேஸ். கில்காமேஸ் என்பது ஒரு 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 மித்து கலந்த முழுமையான ஒரு காவியம். ஹமுராபியினுடைய சட்டம் என்பது கிட்டத்தட்ட இன்னைக்கு இந்தியன் பீனல் கோடுன்னு சொல்றோம் இல்லையா, அதுபோல அந்த சட்டம் ஒரு 500-600 சட்டங்கள்ல 250 சட்டங்கள் இந்த எழுத்து வடிவமாக கண்டறியப்பட்டிருக்கு. இந்த ரெண்டினுடைய வயது கிமு 1300 அல்லது 1500ங்கிறான். இன்னையிலிருந்து 4500 வருடங்களுக்கு முந்தையது. அப்போ கீறலுக்கு வயது குறைஞ்சபட்சம் 50,000 வருடம். கீறலில் இருந்து எழுத்து வடிவமாக, அதாவது ஒரு எண்ணங்களை சொல்வதற்காக நினைப்பை வந்து அப்படியே எழுத்து வடிவமாக மாற்றின கீறலினுடைய அடுத்த வயது நமக்கு இந்த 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 ஸ்லேட்டுகளை உதாரணமாக வச்சா ஒரு 5000 வருடம். அப்ப 5000 வருடங்களுக்கு பிறகுதான் வெட்டு ஸ்டார்ட் ஆகுது. அது வரலும் கீறல் தான். கீறல் வடிவத்தில் இருந்து ஒரு பானையில கீறினது. சிந்து சமவெளியில் இருப்பது அனைத்தும் கீறல் வடிவத்தினுடைய எழுத்து தொடர்ச்சி. இந்த எழுத்து இந்த கீறல் வடிவத்திலிருந்து எழுத்து வடிவமாய் நிற்கும் போது அதிலிருந்து ஒரு பரிணாமம் அடையுது, அது வெட்டு. வெட்டு என்பது கல்லில் வெட்டப்பட்டது. அடுத்தது செம்பில், செப்பேடு, இரும்பு, செம்பு போன்றவற்றில் தகரமாக அடித்து அதில் வெட்டப்பட்டது. இந்த ரெண்டும் நமக்கு கிபி கிட்டத்தட்ட நம்மளுடைய இந்த வளர்ச்சி பார்த்தீங்கன்னா கிபியில தான் பெரிய ரெக்கார்டு இருக்கு. ஆனா கிமுல அசோகர் காலத்தில் தான் இந்த வெட்டு என்பது நமக்கு ரெக்கார்டா இருக்கு. அசோகருடைய அவருடைய ஆளுமை, அவர் வந்து ஒரு விஷயத்தை ஜனங்களுக்கு கொண்டு சேர்த்தணுங்கும் போது அவர் அழியாமல் அது நிலைக்கணும் அப்படின்னா பாறையில் அவருடைய எண்ணங்களை பிராமி எழுத்துக்களின் மூலம் வெட்டுறார். வெட்டி ஒவ்வொரு நகரத்தினுடைய மையப்பகுதியிலும் கொண்டு அந்த கல்லை நிப்பாட்டுறார். நம்ம இன்னைக்கெல்லாம் போர்டு வைக்கிறோம் இல்லையா, அந்த போர்டு மாதிரி கொண்டு நிப்பாட்டுறார். அப்படி வெட்டு என்பதனுடைய தொடர்ச்சி நமக்கு அசோகர் காலம் என்று வைத்துக் கொண்டால், அந்த அசோகர் காலத்தில் இருந்து தமிழகத்தில் எடுத்தீங்கன்னா அந்த வெட்டுக்கான ரெக்கார்டு நமக்கு அதுக்கு முன்னாடியே ஸ்டார்ட் ஆயிருக்கு. இன்னைக்கு தமிழகத்தில் ஒரு கல்வெட்டு, வெட்டு கல்லில் வெட்டப்பட்டது, அந்த வெட்டு கான்செப்ட் கீறலில் இருந்து நம்ம முன்னோக்கி வந்துடுறோம். அதை வைத்துத்தான், அந்த வெட்டை வச்சுதான் ஒரு சமூகம் எந்த அளவுக்கு படிப்பில் முன்னோக்கி இருக்கிறது, எந்த அளவுக்கு அது வந்து ஆளுமையோட இருந்திருக்கு, கல்வியில் ஆளுமையோட இருந்திருக்குங்கிறது அந்த வயதை வச்சு கண்டுபிடிக்கிறாங்க. பல்லவர்கள் தமிழகத்துக்கு வந்த பிறகு கல்வெட்டு வெட்டு என்பது பரவலாக்கப்படுகிறது. அது ஓவிய ஃபார்மேட், ஓவியமாக கீறப்பட்டது. கீறலில் ஓவியம் இருந்தது, வெட்டுல ஒரு ஓவியம் வருது. அதுதான் மாமல்லபுர கோயில்கள். கற்கோயில்கள் என்பது வெட்டில் உண்டாக்கின ஓவியங்கள். கீறலில் பாறையில் இருந்த ஓவியங்கள் போல வெட்டில் ஓவியங்கள் சிற்பங்களாக உருவாகிறது. அது ஒரு ஓவியத்தினுடைய இன்னொரு வளர்ச்சி. அது பல்லவர்கள் காலத்தில் தான் குடைவரை கோயில், கோயில் கல் கொண்டு கட்டப்படல, இருக்கிற பாறைய அப்படியே குடைஞ்சு கோயிலா வச்சிருவாங்க. கல்லு வச்சு கட்டுற கான்செப்ட் இல்லாம இருந்தது. அங்க இருந்து சோழர்கள் பல்லவர்களிடம் உதவியாளர்களாக இருந்தபோது இந்த தொழில்நுட்பத்தை அப்படியே பரவலாக்கி எடுத்து எடுத்து சோழர்கள் வந்து 6ஆம் நூற்றாண்டு 4ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு அவர்கள் வரும்போது அவர்கள் கற்கோயிலை கட்டுவதும் அந்த வெட்டினுடைய அடுத்த பரிணாமத்தை கொண்டு போயிட்டு அதுல அவங்க என்ன பண்றாங்க, கல்லுல கீறல் பண்றாங்க. பத்தாததுக்கு இரும்புகளிலும் செப்பேடுகளிலும் கீறல், அதை வெட்டுறாங்க, கீறலை வெட்டாக மாத்துறாங்க. அதனாலதான் இந்தியாவிலேயே அதிகமான எழுத்துக்களை, செப்பேடுகளை, கல்வெட்டுக்களை கொண்ட மாநிலமாக தமிழகம் இருந்துகிட்டே இருக்கு. இந்தியாவிலேயே அதிக கல்வெட்டுக்களும் இந்தியாவிலேயே அதிக செப்பேடும் கொண்ட எழுத்து வடிவமான செப்பேடுகள், தகவலை பரிமாறுது, தகவலை ஆவணப்படுத்துதல், தகவல் ஆவணப்படுத்தப்படும். இது அரசு முத்திரை, இது கோயிலுக்கு தானம் செய்யப்படுகிறது, இந்த செய்தியை செஞ்சா, இந்த தவறை செஞ்சா இந்த தண்டனை என்று பல்வேறு விதமான அரசு சார்ந்த அல்லது அரசனின் புகழ் சார்ந்த கீர்த்தி மெய்கீர்த்தின்னு சொல்ற அதையெல்லாம் சார்ந்த விஷயங்கள் அனைத்துமே அழியாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக கல்லில் வெட்டினார்கள். அது வெட்டு காலகட்டம். அந்த வெட்டு காலகட்டம் தொடர்ச்சியாக வந்து வந்து நம்ம பிரிட்டிஷ்காரங்க உள்ள நுழைஞ்சோம், அது வரல வெட்டுத்தான் இருந்தது. அதுக்கு இடையில ஒரு விஷயம் உருவாகுது, அது உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. ஓலைச்சுவடியில் வெட்டும் கீறலும். உலகத்தில் எங்குமே ஓலைச்சுவடியில் வெட்டும் கீறலும் கொண்டு, கீறல் தான், ஆனா அதில் ஒரு வெட்டின் தன்மையோட ரெண்டும் கலந்து பண்ணின ஓலைச்சுவடி கான்செப்ட் வந்து இந்தியாவில் தான் அதிகம். அது தமிழகத்தில் அது மிக அதிகம். ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தைக்கு தொட்டிலுக்கு நடுவுல கொஞ்சம் ஓலைச்சுவடியில எழுதி அதை கட்டி தொங்க விடுவாங்க. அந்த அளவுக்கு அது கிராமத்தில் எளிய மனிதர்களின் வாழ்க்கைக்குள் புகுந்து கூட அந்த ஓலைச்சுவடி இருந்தது. அது எளிய மனிதர்களின் கல்வெட்டாகவும் எளிய மனிதர்களின் கீறலாகவும் ஓலைச்சுவடி இருந்தது. அதிகபட்சமான இலக்கியங்கள் அனைத்துமே ஓலைச்சுவடியில் தான் பதியப்பட்டது. கீறலிலும் இல்லை, வெட்டிலும் இல்லை. வெட்டுல அரசு ஆணைகள் இருந்தது. கீறலில் ஆரம்பகால மனிதர்களுடைய எண்ணங்களை வெளிப்படுத்துகிற தன்மை இருந்தது. ஆனால் ஓலைச்சுவடிகளில் தான் இலக்கியம் முழுக்க ஓலைச்சுவடிகளில் தான் பதியப்பட்டது பெரும்பகுதியாக.